பெரும்பாலானவங்களோட வாழ்க்கையில தான் ஒரு கட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகு தான் கடந்து வந்த பாதையில இருக்கிற கஷ்டங்களையோ அல்லது கசப்பான நினைவுகளையோ மத்தவங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்ப மாட்டாங்க. ஆனா நான் அப்படி இல்லை. இதுவும் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்களே, இந்த இடம் தான் சாய்ந்த மருது. சாய்ந்த மருதுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு மூலையில சென்டிமெண்டா டச் ஆகும். ஏனென்று தெரியுமா? இதே மாதிரி ஒரு நாலு வருடத்துக்கு முதல் இந்த இடத்துல இதே பேமெண்ட்ல நானும் இன்னொருத்தர்கிட்ட சம்பளத்துக்கு வேலை செஞ்சிருந்தேன். இன்னைக்கும் வேலை செய்யத்தான் வந்திருக்கேன். பட் இன்னும் ஒருத்தருக்கு கீழே இல்ல, தன்னுடைய சொந்த பிராண்டான Lala Pitch Top அப்படின்னு சொல்றதுக்கு ஊடாக இன்னும் ஒருத்தரோட பிராண்டையோ பிசினஸையோ மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற வேலைக்காக வேண்டி வந்திருக்கேன். இன்னைக்கு நாம சாய்ந்த மரத்துல இருக்கிற டொப் ஜேயை தான் விசிட் பண்ண வந்திருக்கோம். டொப் ஜேயை வெளியில இருந்து பார்க்கும்போது சாதாரணமா டொப் ஜே அப்படின்னு சொல்றதுதான் விளங்கும். பட் உள்ளுக்கு போய் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது டொப் ஜே மாத்திரம் இல்ல, டொப் ஜே ட்ரெஸ் லேண்ட் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு புரிய வரும். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஃபார் மென், அதாவது ஜென்ட்ஸ் அண்ட் பாய்ஸுக்கு தேவையான சகல விதமான கலெக்ஷன்ஸும் இவங்க கிட்ட இருக்குது. முக்கியமா இந்த ஹஜ் பெருநாளைக்கு ஆஃபர் ஒன்று கொடுக்குறாங்க. கீ ஜீன்ஸ், அதாவது கீ டெனிம் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நார்மலா டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இந்த ஹஜ் பெருநாளை முன்னிட்டு உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தர போறாங்க. அதே மாதிரி போஸ்டனினுடைய டெனிமுக்கும் உங்களுக்கு பத்து சதவீதம் டிஸ்கவுண்ட் தராங்க. ஓவராலா இந்த ஷாப்புக்குள்ள இருக்கிற எந்த ஒரு ஐட்டத்தை எடுத்தாலுமே உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தந்துருவாங்க. இந்த ஹஜ் பெருநாளைக்கு நீட் அண்ட் கிளீனா நீங்க கலர்ஸா உடுக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க டொப் ஜே ஒரு தரம் விசிட் பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட் டைம்ல ஷாப்பிங் பண்றதுக்கும் ஒரு சூப்பர்வான பிளேஸ். எப்பயுமே ஜென்ஸ்ன்னு சொன்னா அவங்க லாஸ்ட் டைம்ல தான் ஷாப்பிங் பண்ணுவாங்க. ஸோ சாய்ந்த மரத்துல இருக்கிற டொப் ஜே ஒரு விசிட் பண்ணி பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கேஷுவல் ஷர்ட்ஸா இருந்தாலும் சரி, ஒஃபிஷியலா இருந்தாலும் சரி, எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இவங்க கிட்ட இருக்குது. அண்ட் டி ஷர்ட்லையும் பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லா விதமான பிராண்டட் ஐட்டத்தையுமே இவங்க கிட்ட இப்போ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்படியே கீழ் ஃப்ளோர்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஜென்ஸுக்கு அதே மாதிரி மென்னுக்குரிய கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல்லாவே இருக்குது. ஒஃபிஷியலா இருக்கட்டும், அதே மாதிரி கேஷுவலா இருக்கட்டும், எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இருக்குது. முக்கியமா வந்து உங்களோட ஆஃப்டர், அதாவது இந்த சீசனுக்கு போற வார வெட்டிங் சீசனா இருந்தாலும் உங்களுக்கு கோட் ஷூட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இவங்ககிட்ட சைஸை கொடுத்து தச்சு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல இருந்து தான் இவங்களோட பிசினஸே ஆரம்பமாகிச்சு அப்படின்னே சொல்லிடும். அதோட சேர்த்து அவங்களோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போனோம் அப்படின்னு சொன்னா அங்க வந்து பாய்ஸுக்குரிய ஐட்டம் எல்லாமே இருக்குது. எனக்கு நிஃப்ராஸ் ப்ரோ வந்து ஃபுல்லாவே அந்த ஃப்ளோரை எனக்கு விசிட் பண்ணி இந்த இடத்துல என்னென்ன ஐட்டம் இருக்குது, என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா சொல்லியிருந்தாரு. அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பாய்ஸுக்குமே வந்து ஒஃபிஷியல், அதே மாதிரி பெக்கி டி ஷர்ட்ஸ், அதே மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் அவங்களுக்கும் அந்த ஃப்ளோர்ல இருக்குது. அதை கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளையில இப்ப டொப் ஜேக்கு போனீங்கன்னு சொன்னா
தலைவர்கிட்ட சும்மா தான் கேட்டேன் இது என்ன எப்படின்னு சொல்லி. அது அப்படி ஆரம்பிச்சு தலைவர் இது பெக்கி டிஷர்ட்டாம் பாய்ஸுக்கு ஒஃபிஷியல் இருக்குதாம், அது இருக்குதாம், இது இருக்குதாம்னு சொல்லி பிடிச்சி பாடம் ஒன்று எடுத்துட்டாரு. நான் என்ன ஆளை விட்டா போதும், நீங்கள் கடுமையாக விளக்கம் தாரீங்க அப்படின்னு சொல்லி கலண்டுட்ட ஒரு மாதிரியா நான். பட் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரோவும் இருப்பார். நீங்கள் அவர் டைமே கேட்கலும், அப்படி இல்லாட்டி உங்களோட கிட்ஸுக்கு அதாவது பாய்ஸுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுக்கலாம். அதோட சேர்த்து நம்மட பொடியமாருக்கு தேவையான டிஷர்ட் ஐட்டம் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. டிஷர்ட், அதே மாதிரி டெனிம், அதோட சேர்த்து காட்டன் ட்ரௌசர்ஸ், இந்த மாதிரி விஷயம் எல்லாமே நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டாஃபுமே வந்து நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. அதோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம் எல்லாமே அங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலும். என்ன வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிராண்டட் நேம் எல்லாமே நான் வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த ஐட்டம் எல்லாமே நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளையிலும். ஸோ டோட்டலாக வந்து டாப் ஜேயில் நீங்கள் எதை பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தருவாங்க. ஸோ லாஸ்ட் டைமில் இருக்கிற ஷாப்பிங்குக்கு சாய்ந்தமருது மெயின் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற டாப் ஜேயை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பாய்ஸுக்கு தேவையான ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸை நீங்கள் எடுக்கலும். பாய்ஸுக்கு மட்டும் மட்டும் இல்லை, ஜென்ஸுக்கு தேவையான கலெக்ஷன்ஸும் அவங்க கிட்ட எடுத்துக்கொள்ள இயலும். அதோட சேர்த்து இவங்க கிட்ட உங்களுக்கு கேஷியோ அந்த மாதிரி பிராண்டட் வாட்சஸ் வேணும் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு தேவையான மாதிரிக்கு பர்ச்சேஸ் பண்ணலும். நிறைய பிராண்டட் ஐட்டம் இவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். கேஷுவல் ஷர்ட்ஸ்லையுமே நிறைய பிரிண்டட், அதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ் செக் மாடல் எல்லாமே இருந்துச்சு. என் பெல்ட், டை, அதோட சேர்த்து போ, என் சரம், இந்த மாதிரி ஐட்டம் கூட உங்களுக்கு இங்கே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லாஸ்ட் டைம்ல ஷாப்பிங் பண்றதுக்கு டாப் ஜே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறதுக்கு முதல் டாப் ஜேயினுடைய சோஷியல் மீடியா பேஜஸையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
There's a screams from everywhere. It's a dangerous love affair.